ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜயும் சரி ஹீரோயினும் கூடிய சீக்கிரம் ஒன்று சேரணும். அவங்க ரொமான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவல் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயின் நல்லவ தான், அவள் மேலே எந்த தப்பும் இல்லை, அவள் மேலே இருக்கிற காதலை கண்டிப்பாக ஒரு வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஃபீல் இருக்க தான் செய்யுது. ஸோ அதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் ராஜேஸ்வரி தொடர்ந்து விஜய் மனசை பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி கோவத்தில் இருந்தவர் இது ஒவ்வொரு விஷயமும் இன்னும் நம்ம ஹீரோயின் மேலே வெறுப்பு தான் உண்டாகுது. ஆனால் இதை பற்றி எதையுமே வந்து அன்னபூர்ணி கவலைப்படல. எப்படியாவது தான் பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், விஜய் தான் கரெக்டானது, இந்த வெண்பா பாப்பா லைஃபும் நல்லா இருக்கணும்னு அன்னபூர்ணி பொதுவான முடிவு எடுத்தாங்க. ஸோ நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும் இல்லை, எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு ஒரு கயிறு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயின் கையில் கட்டி இதை நீ வந்து கட்டிக்கோ, அதே மாதிரி இதை எப்படியாவது மாப்பிள்ளை கையில் கட்டிவிடு, ஃபங்க்ஷனுக்கு சம்மதிப்பார், நம்ம சொன்னதெல்லாம் கேட்பாருன்னு சொல்லியிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் எப்படி கட்டுவேன்னா நீ எப்படியாவது கட்டி விடணுன்றாங்க. அதுக்கான மூமெண்ட்டாக வந்து வீட்டில் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இல்லைங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் இல்லைனாவே விஜய் ஓரளவுக்கு ஒழுங்காக இருப்பார் அப்படின்னும். ஸோ வந்து சாப்பிட உட்கார்றப்ப இவ சமைச்சதா வேணான்ற கடுப்பில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அவரே போய் தோசையெல்லாம் ஊற்றுறாரு. ஊற்றுன தோசையை அவர் வாயில் தொண்டையில் இறங்கலை, அதுக்குள்ளே விக்கல் வந்துடுச்சு. விக்கல் வந்தால் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லணும். ஆனால் நம்ம ஹீரோயின் ஒரு விஷயத்த சொன்னோன்னு விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இப்படியே விக்கிட்டு இருந்தீங்கன்னா இறுக்கி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவானோன்னு விஜய்க்கு தூக்கி வாரி போட்டு எங்கே விக்கல் போச்சுன்னே தெரில. ஒருவேளை நம்ம ஹீரோயின் மனசில் விஜய் மேலே இவ்வளோ எண்ணெல்லாம் இருக்குன்னு இதை பார்க்குறப்பயே தெரியுது. விஜய்க்கு பயங்கர ஷாக்கிங் தான். எப்படியாவது நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இந்த கயிறை விஜய் கையில் ஏதாவது பேசி கட்டி விட்ருவாங்க. ஸோ இந்த கயிறை கட்டினா நம்ம விஜய் ஹீரோயின் பேச்சை அவங்க நினச்சதை பண்ணுவாங்கன்னு அன்னபூர்ணி சொல்லியிருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கே ஒத்துப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலிமா நம்ம ஹீரோயின்ட்ட அன்பாக நடந்துக்கிட்டு பொறுமையாக நடந்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக இவங்களோட அதாவது லவ் ரொமான்ஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஹீரோயினை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவார். அப்புறம் என்ன, கண்டிப்பாக இவங்களோட சாந்தி முகூர்த்தம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும். அது வந்து செமையான விஷயம். அதுக்கப்புறம் விஜய் வந்து ஒவ்வொரு விஷயமா இவங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. ஹீரோயினுக்கு இது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். விஜய் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டாருன்னு அன்னபூர்ணி தான் நினச்சது நடந்துருச்சு. நல்லபடியாக தாலி குறி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனும் சிறப்பாக பண்ணிடணும், விஜய் வாயாலேயே ஒத்துக்கிட்டு நல்லபடியாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அது எல்லாமே இந்த கயிறு ரூபமாக நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன் ராஜேஸ்வரி ரூபமாக ராஜேஸ்வரி வச்சதெல்லாம் நடக்கிறப்ப இந்த கயிறு மூலிமா நம்ம ஹீரோயினுக்கு நல்லது நடந்தால் குறைஞ்சா போயிடும். கண்டிப்பாக நடக்குதாங்க செய்யும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.